நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Karpagamoorthy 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 சரணம். கைத்தல நிறைகனி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுக அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென
Chennai Thiruvottriyur நகரத்தார் சங்கத்தின் 38வது ஆண்டு விழா நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி வழங்கும் சிறப்பு காணொளி தொகுப்பு. கடந்த 2ஆம் தேதி சென்னை திருவொற்றியூரில் திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் 38வது ஆண்டு விழா சீரும் சிறப்புமாக நடந்தது.
வெற்றிவேல் முருகனுக்கு. அது
சின்னஞ்சிறார்கள் முதல் 100 வயது பூர்த்தியான நகரத்தார் வரை அனைவரும் கலந்து கொண்ட வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள், குழந்தைகள் கலந்து கொண்ட பல்சுவை நிகழ்ச்சிகள்.
கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நிறைகனி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுக அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும்.
திருவொற்றியூர் உறுப்பினர் குடும்பங்களில் ஏராளமான திருமணங்கள் நடைபெற்றது. இன்றைக்கி ஒரு 7 ஜோடி, இங்கே 8 ஜோடி வந்திருந்தாங்க. 8 ஜோடியும் கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 வருஷமாக நல்ல ஒரு சிறப்பான முறையில் அவர்களுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு புரிந்து கொண்டதுனால தான் இன்றைக்கி இந்த மாதிரி விழாக்கள்லாம் அவர்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு இடத்தை பெற்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த முருகனுடைய வளர்ச்சி. முதல்ல இந்த பிள்ளையெல்லாம் இங்கே சின்ன பிள்ளையெல்லாம் டான்ஸ் ஆடின பிள்ளை இந்த மேடையில். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் ஒரு 5-6 வருஷம் குயிக் ப்ரோக்ராமில் கலந்துக்குச்சுங்க. அதுக்கப்புறம் குயிக் ப்ரோக்ராம் முடிஞ்சு இப்போ அவங்களுடைய பேரை கூட்டிகிட்டு, பேர் திருவொற்றியூர் பேராக இருக்கலாம், இல்லை வெளியூர் பேராக இருக்கலாம். ஹஸ்பண்டு பொண்ணு வந்து பையனையும் பையன் வந்து பொண்ணையும் வந்து இப்போ இதே மேடையில் ஏற்றிட்டாங்க. குடும்பமாக ஏறுறாங்க. சின்ன பிள்ளையா ஏறினவங்க.
ஸோ இவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் வேணும், ஏதாவது ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவொற்றியூரில் நிறைய அமைப்புகள் இருக்குது. அதில் பிரதான அமைப்பான முருகபக்தர் சங்கம், திருவொற்றியூர் முருகபக்தர் சங்கம், திருவொற்றியூர் சிறுவாவழி பாத யாத்திரை குழு இந்த நகரத்தார் சங்கத்தோடு இணைந்து இன்றைய தேதியிலே அருமையான ஊக்கப்பரிசுகளை இன்றைக்கி எல்லாரும் கொடுத்துருக்காங்க.
முக்கியமாக நகரத்தார் அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல கண்ணில் தெரிகிறது தொழில்.
வருமானம், இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் தெரியுது. நம்ம சமூகத்தில் அதுக்கு தான் முக்கியத்துவமும் கொடுக்குறோம். ஆனால் நம்மளுடைய ஹெல்த்துக்கு எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒரு 5 நிமிஷம். நகரத்தார் என்றாலே நம் நாட்டில் சிகரத்தார் என்றாலும் சிறிதளவும் குறை இல்லை. கரெக்ட், ஒத்துக்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் முன்னே மூத்த குடியாம் நம் நகரத்தார் குடி, அதுவும் கரெக்டு. நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு பண்பாடு, ஒரு கோட்பாடு, ஒரு வாழ்வியல் முறை, இதெல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ அது பிரகாரம் நம்ம இருக்கிறோமா? இல்லை.
அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. அதுவும் செட்டியார் வீட்டில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். ரொம்ப தொன்மையான ஒரு சமூகம், 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு சமூகம், பல நிலைகளை கடந்து வந்த சமூகம் இந்த சமூகம். இங்கே டாக்டர் பழனியப்பன் அவர்கள் பேசுகையில் கூட வேல் வணிகர் என்று ஒரு வார்த்தையை சொன்னார்கள். பாடுவார் முத்தப்ப செட்டியார் பாட்டு பாடும்போது நாமெல்லாம் விவசாயம் செய்து கொண்டிருந்த வேல்வணிகர்கள். அதனால தான் அன்னைக்கு வேல்வணிகர் என்றும், பர்மாவுக்கு போன பிறகு நாம் தனவணிகராக மாறினோம்.
லாக்டவுன் சுகமா அல்லது சுமையா? விவாத மேடை.
ஆன்லைன் கிளாஸில் படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்கு ஆன்லைன் கிளாஸ்ல படிக்கிறது. சூப்பர், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அது வந்து ரொம்ப சௌகரியமா இருக்கு பிள்ளைங்களுக்கு. வீட்டில இருந்தே படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அதுல என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்குமா ஆன்லைன் கிளாஸ்ல படிக்கிறதுல? என்னென்ன சிரமங்கள், என்னென்ன கஷ்டம்லாம் இருக்கு?
சில டைம் நடத்துறது வந்து புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது. ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்கிறதுனால நம்மளால பேசுறது மிஸ்ஸுக்கு வந்து கேட்க மாட்டேங்குது.
நம்ம பேசுறது மிஸ்ஸுக்கு வந்து கேட்க மாட்டேங்குது. Correct, valid point. ஆக்சுவலாக உண்மையிலேயே ஆன்லைன் கிளாஸை வந்து சீரியஸாக அட்டன் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு அதில் இருக்க கஷ்டங்கள்லாம் தெரியுது. வேற ஏதாவதுமா? இன்னும் ஒரு விஷயம் என்ன கஷ்டமா இருக்கு? ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றதே கஷ்டமா இருக்குன்றியா?
நான் சம்டைம்ஸ் வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. அவங்க பேசுறதே வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். சில பேர் வந்து அந்த நெட்வொர்க் ப்ராப்ளமே வச்சுட்டு அவங்க மிஸ் ஒரு ஆன்சர் கேட்பாங்க. மிஸ் ஆம் ஐ ஆடிபிள் அது மாதிரி வந்து ஆப் போடுவாங்க.
அடா பாவி, எவ்வளோ பெரிய டெக்னிக்கல் வேலையெல்லாம் பார்த்துருக்கான் பாருங்க. நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நானும் கிடையாதுண்ணா.
நாங்க நம்பிட்டோம். அடுத்து, இந்த ஆன்லைன் கிளாஸ்ல அப்பா அம்மா கூட இருந்ததுல உங்களுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சு, என்ன பிளஸ்ஸா இருந்துச்சு
அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு தெரியாது.
அப்படின்னு கூட இருந்த உங்க அம்மா
கொஸ்டினே நம்ம கவனிக்க மாட்டோம்.
கொஸ்டினே நமக்கு என்னன்னு தெரியாது, இதுல ஆன்சர் வேற சொல்ல சொல்லுனா எங்க இருந்து சொல்றது? நெக்ஸ்ட்,
ஜோடி பொருத்தம்.
தாங்கள் இருவரும் சேர்ந்து பார்த்த முதல் படத்தின் பெயர் என்ன? கல்யாணத்துக்கு அப்புறம்.
சைக்கோ.
சைக்கோ.
ஆன்சர் கேட்டாங்க, கேள்வி கேட்டாங்க எழுதும் போது.
கரெக்டாக தான் எழுதியிருக்கோண்ணே. கரெக்டாக தான் எழுதிருக்கோம்.
என்ன எழுதுறீங்க?
சைக்கோ.
சைக்கோ.
கல்யாணத்துக்கு அப்புறமா?
முதல்
படத்துக்கு பேரை கேட்டேன்ப்பா.
இல்லை, படத்தோட பேர் தான்.
படத்தோட பேரும் சைக்கோ தானா? ஓகே, கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு மேலே சைக்கோ ஆயிட்டாங்க இப்போ.
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தானே போய் படம் பார்த்தோம், ஒரே படம் பேர் தான் எழுத முடியும். தனித்தனியாக எழுதுனா தப்பாக இருந்தது இந்த கேள்வி.
Very good, very good, very good. உங்களுக்கு பிடித்த உணவு விரும்பி சாப்பிடுவது? உங்கள் கணவர் விரும்பி சாப்பிடுவது?
பிரியாணி.
பிரியாணி.
ஒட்டுக்க சொல்றீங்க பிரியாணின்னு. உங்கள் கணவரின் ஃபேவரேட் ஹீரோயின்?
நயன்தாரா.
இது வேற டிபார்ட்மெண்ட், அது வேற டிபார்ட்மெண்ட்.
டைம் லிமிட் இருக்கு, 2 minutes time. 2 minutes கேப்புக்குள்ள நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஒருத்தர் பலூனை ஊதணும், ஒருத்தர் கட்டணும், ஒருத்தர் உடைக்கணும். ஊதுறவங்க கட்டக்கூடாது, கட்டுறவங்க அது மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலை பார்க்கணும். ஒருத்தர் ஊதணும், ஒருத்தர் கட்டணும், ஒருத்தர் உடைக்கணும். ஸோ முதல்ல நீங்கள் அந்த 3 பலூனையும் முடிச்சிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பலூன் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பலூன்ஸ் உடைச்ச கப்புள்ஸ் வந்து இந்த ரவுண்டில் winner. So once time start சொன்னதுக்கப்புறம் ஊதலாம்.
கிளாப் பண்ணுங்கப்பா.
அடுப்பில்லா சமையல், vegetables and food carving, art from waste.
நம்ம நகரத்தார் பெண்களுக்கு ஒரு ஊர் இல்லை, பிறந்த ஊர் புகுந்த ஊர் ரெண்டு ஊர். ஃபர்ஸ்ட் நான் பிறந்த ஊர். கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடும் அப்படியா கொண்ட கம்பனுக்கு கோயில் எடுத்த கோட்டையாம் நான் பிறந்த நாட்டரசன் கோட்டை. புகுந்த ஊர் மங்களமான ஒரு நல்ல ஊர். ஒரு ஊர்ல வந்து ஒரு நகர சிவன் கோயில் இருக்கும். எங்க ஊர்ல கீழ சிவன் கோயில், மேல சிவன் கோயில் அப்படிங்கிற ரெண்டு சிவன் கோயில்களை கொண்ட மங்களமான ஊர் எங்கள் ஊர் கொத்தமங்கலம்.
கொடியதில் கொடிய நோய், நம் அனைவரையும் பாதித்த நோய், பயமுறுத்திய நோய், நம் அனைவருக்கும் தெரிந்த நோய். நிறைய பேரை நாம் இழந்திருக்கின்றோம். அத்தகைய கொடிய நோயிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம் தேசம், இனம், மொழி பாராமல் எல்லோருமே அதற்கேற்பான முன்னேற்பாடுகளை செய்து கொடுத்துள்ளது நம்மளுடைய அரசு.
என் கணவருக்கு பிடித்த உணவு அப்படின்னு சொன்னால் முதல்ல அவங்களுக்கு ஆவியில் வைத்த உணவுகள் எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்கும். இட்லி சாப்பிடுவாங்க, இடியாப்பம் சாப்பிடுவாங்க. ரொம்ப எண்ணெயில் போட்ட பலகாரங்கள் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் வெந்நீர் தான் குடிப்பாங்க முக்கால்வாசி. அவங்களுக்கு காலையில் எழுந்தவுடன் 2 கோப்பை வெந்நீர், அப்புறம் வந்து க்ரீன் டீ. பால் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இடியாப்பம் அவிச்சிட்டா போதும். 3 வேளையும் இடியாப்பமும் கோசுமல்லியும் கொடுத்தா அதுவே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அறுசுவை உணவு வகைகள், ஏராளமான கண்கவர் பரிசுகள் என்று கலை கட்டிய நிகழ்வுகளின் பதிவுகள் உங்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் பல பகுதிகளாக தொகுக்கப்பட்டு விரைவில் வெளிவரும்.